உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். இனிமையான பயணம் போனாண்டு நம்ம கடந்தோம். இந்த ஆண்டு இனிமையோட பயணங்கள் தொடரட்டும். அனைத்து சொந்தங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் ஃபேமிலியோட எல்லாரும் கொண்டாடுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ரத்தனகிரியை பற்றி முழு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸில் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லாருமே கடை வச்சுருக்காங்க. நைட் கடை பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. நம்ம ஓம் சக்தி மக்கள் வந்து எல்லாரும் போயிட்டு குழந்தைங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருளும் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்க தெப்ப குளத்தை பார்க்கலாம். எவ்வளோ அழகாக லைட்டு டெக்கரேஷனோட வச்சுருக்காங்க பாருங்கள். 5 மணிக்கு ஓப்பன் பண்ணி 7:30 மணிக்கு மூடிடுவாங்க. கோபுரத்தில் இந்த அழகான 2 பெண்கள் நம்மளை வரவேற்கிறாங்க பாருங்கள். நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கே. சாமியார்கிட்டேயும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு வேல் வந்து எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே அற்புதமாக இருந்தது. மண்டபம் போல் அழகாக இருந்ததுங்க. சுற்றி பார்க்குறதுக்கும் நல்லா இருந்ததுங்க. தெப்பக்குளம் வழி போகும்போது 2 யானைகளும் அழகாக காட்சி தராங்க. மண்டபம் சுற்றி பார்க்கும்போது பாருங்கள், 2 மயிலும் அதுக்குள்ளே ஒரு பெண்ணும் அழகான வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. அதுவும் சூப்பராக இருந்ததுங்க. குளத்து மண்டபத்துலேயும் ஒரு வேல் இருக்குது, இங்கேயும் ஒரு வேல் இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. குளத்தாண்டிருந்து மேலே பார்த்தீங்கன்னா அற்புதமான கோபுர தரிசனம் நம்ம இங்கிருந்தே பார்க்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. அதே போல் தெப்ப குளத்துக்குள்ளே 6 மண்டபத்துலேயும் 6 படை முருகனும் குளத்துக்குள்ளே இருக்காங்க. கமலத்தில் கார்த்திகை பெண்கள் பால முருகனை வச்சுன்னுக்கிற அழகு காட்சியை நீங்கள் போய் பாருங்கள். பிள்ளையாரையும் வணங்கிட்டு அங்கே இருக்கிற தூணில் இருக்கிற அழகான அந்த சிலைகளையும் பார்த்துட்டு முருகரையும் வணங்கிட்டு மனம் ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. அங்கேயே சைலண்ட்டாக கொஞ்ச நேரம் உக்காந்தாச்சுங்க. அற்புதமான சுண்டலும் கொழுக்கட்டையும் போலியும் இருந்ததுங்க. பசியோடு வரும்போது அழகாக உணவளிச்சார். டேஸ்ட்டும் சூப்பரு, விலையும் கம்மிங்க. 10 ரூபா தாங்க எல்லாமே. நாங்களும் சாப்பிட்டு காலையில் மேலே படியேறி சாமி கும்பிட்டோங்க. அற்புதமான தரிசனங்க. நாங்களும் பொறுமையாக உட்காந்து தரிசனம் பார்த்து முருகரையும் பார்த்துட்டு சரி கீழே போகலான்னு சொல்லி நாங்களும் கீழே வரும்போது பார்த்தா ஒரு தேன் கூடு அழகாக இருந்ததுங்க. அதையும் நாங்கள் பார்த்துட்டு கோபுர தரிசனத்தையும் பார்த்துட்டு கொடிமர தரிசனையும் பார்த்துட்டு கீழே போகலான்னு சொல்லி கீழே இறங்கி பார்க்கும்போது எவ்வளோ அழகான இயற்கையோடு ரசிச்சுட்டு நாங்களும் அப்படியே கீழே இறங்கி வரும்போது பார்த்தா ஓம் சக்தி பக்தர்களும் நிறைய பேர் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து இருக்க இருக்க வந்து ஜாஸ்தி ஜனம் வர ஆரம்பிச்சிச்சு. சரி நாங்களும் கோவிலை சாமி கும்பிட்டு கீழே இறங்கலான்னு கீழே இறங்கிட்டாங்க. 2024 ஆண்டு மாறினாலும் நம்ம அன்பு என்றைக்குமே மாறாதுங்க. நாட்கள் மாறினாலும் நம்ம நட்பு என்றைக்குமே மாறாதுங்க.
ஊர் உலகமே மாறினாலும் நம்ம உறவுகள் என்றைக்குமே மாறாதுங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைகள்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க வாழ்க்கையை. நாங்களும் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோங்க. நீங்களும் குடும்பத்தோட குழந்தைங்களோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.